இன்னைக்குள்ள தலைப்பு என்னது? ஹோலி சாக்ரிஃபைஸ், பரிசுத்த பலி. யூக்காரிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவிருந்து, அதாவது உம் திருவிருந்து பற்றி உள்ளது. அதுல வந்து இந்த நூறாவது சங்கீதத்துல சங்கீதம் அப்படின்னு சொன்னால இது யூனிவர்சல் இன்விடேஷன், அதாவது இது ஒரு குறிப்பா ஒரு கூட்டத்தாரை மட்டும் தேவன் அழைக்காதபடி எல்லாரையும் என்னது அழைக்கிற ஒரு அழைப்பு. பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். அது அத என்ன அப்படி சொல்றது, பூமியை ஆண்டவர் என்ன செய்யறாரு? ஆளுகை செய்த செய்கிற. இன்னொரு வகையில சொல்ல போனா இது வந்து ரெண்டாவது வருகையின் காலத்துல தேவன் ஆளப்போகிற ஆளுகையின் காலத்துல சம்பவிக்க போகிற அந்த ஒரு அனுபவத்தை வெளிப்படுத்துகிறது. இது ஒரு இஸ்ரவேலுக்கு மட்டுமோ இல்லை ஒரு குறிப்பிட்ட ஜா ஜனத்துக்கு மட்டுமோ உள்ள எல்லா ஜனத்தையும். அதுல இருந்து என்ன பார்க்கிறோம்னு சொன்னா, ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? ஒரு பட்சபாதம் இல்லாம எல்லா ஜனத்தையும் ஒண்ணு போல தேடி அழைக்கிற ஒரு அழைப்பினுடைய ஒரு சத்தமா இதை பார்க்கிறோம். இந்த சங்கீதத்தினுடைய ஒரு யதார்த்தம் என்னன்னா, அவர் ஆட்சி செய்யும் காலத்துல இல்லையா, அவருக்கு ஆளுக்குள்ளே வருகிற காலத்துல ஆஹ் எல்லாருமே என்ன செய்யணும்? அவரை துதிக்கிறவங்களா, அவரை துதிக்கிறது மட்டுமல்ல ஆராதிக்கிறவங்களா, அவர்களை சந்தோஷிக்கிறவங்களா இருக்கணும் அப்படின்னு உள்ள ஒரு நிலைய இது நமக்கு எடுத்து காட்டுது. ஆண்டவரை துதிக்கிறது, அவற்றை சந்தோஷமா இருக்கிறது. இன்னும் இதுல ஆழமா சொல்ல போனோம்னா, இது நமக்கு காட்டித்தார ஒரு பாடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் எப்படி சொல்றது, வந்து தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு சங்கீதம். ஆஹ் அதாவது இந்த அவருடைய அன்பு அவருடைய ஒரு வெளிப்பாடு, காட்ஸ் இன்க்ளூசிவ் லவ், அவருடைய என்ன அவருடைய அன்பினுடைய ஒரு வெளிப்பாடு அப்படின்னு சொல்லலாம். இது எதை காட்டுது?
அவருடைய அளவற்ற அன்பையும் அந்த அன்போ and desire for the relationship with all humanity, அதாவது எல்லா மனுக்குலத்தையும் அவர் ஐக்கியமா இருக்க விரும்புகிற ஒரு விருப்பத்தை காட்டுகிற ஒரு சங்கீதம். இனி இன்னும் அந்த சங்கீதத்தை பற்றி பார்க்கும்போது இது சமூகம் சமுதாயத்துக்கு அப்பால்பட்டது. சமூகம் சமுதாயத்துக்கு அப்பால்பட்டு அவருடைய பிரசன்னத்துல இருப்பதை வெளிப்படுத்துகிறது. சமூகம் நம்ம தெரியுமே, ஜாதி சங்கம் இதுக்கெல்லாம் அப்பால்பட்டு அவருக்கு பிரசன்னத்துல எல்லாருக்கும் சமூகம் முழுவதும் ஆண்டவர் என்னது தனக்குள்ள அழைக்கிறார். இனி எது என்னதுக்கு அழைக்கிறாரு? அவரை ஆராதிக்கும்படி, அவரை துதிக்கும்படி, அவரை மகிமைப்படுத்தும்படி, ஃபார் வர்ஷிப். அப்ப இந்த வர்ஷிப் அப்படின்னு சொல்றது it's not our duty but it is our என்னது expression of joy and gratitude. ஆராதனைன்னு சொல்றது கடமையோ கட்டாயமோ அல்ல. ஒரு ஆராதனைன்னு சொன்னாலே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய அழைப்பை ஏற்று தெய்வ பிரசன்னத்துல போகிற போக்கு அப்படின்னு சொன்னா அது ஒரு கடமையோ ஒரு கட்டாயமோ காட்டுகிறதல்ல. அதுல வந்து எதிர்பார்க்கிறது என்னன்னா சந்தோஷத்தோடையும் நன்றி அறிதலோடையும் ஆஹ் அவர்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக அவரை மகிமைப்படுத்துவதையும் வெளிப்படுத்துகிற ஒரு சங்கீதம். What is worship அப்படின்னு கேட்டா it's expression of joy and gratitude. என்ன புரியுது உங்களுக்கு? ஆராதனைன்னு சொன்னா என்ன? அவருடைய பலிகளின் ஆராதனை அப்படின்னு சொல்றது சந்தோஷத்தோட நிறைந்த எனது நன்றி அறிதலை வெளிப்படுத்துகிறது தான் ஆராதனை. இந்த சங்கீதத்தை பொறுத்தளவுல எல்லா சங்கீதத்துக்கும் இது ஒத்து வராது. இந்த சங்கீதம் என்ன சொல்லுது? It's universal எனது கால் ஆஃப் காட் அப்படின்னு சொல்லுவாங்க. அகில உலகத்தின் மக்களையும் தேவன் அழைக்கிறாரு. எதுக்காக அழைக்கிறாரு? டு வர்ஷிப் ஹிம், அவரை துதிக்கும்படி அழைக்கிறாரு, அவரை ஆராதிக்கும்படி அழைக்கிறாரு. ஆராதனை வந்து ஒரு கட்டாயத்தின் ஒரு கட்டாய ஒரு வெளிப்பாடு அல்ல. இது வந்து சந்தோஷத்துக்கும் நன்றி அறிதலுக்கும் உள்ள வெளிப்பாடு தான் ஆராதனை. அப்படிப்பட்ட ஒரு ஆராதனை நடந்தா அதுல துதி இருக்குல்ல, அந்த துதி என்ன செய்யும்னா it expresses it's பவர்னு சொல்லுது. அதாவது வல்லமைய, இந்த worship is a powerful spiritual force that transform individuals and communities அதாவது அது என்ன சொல்ற, அதாவது ஒரு மனுஷன் துதிக்க துதிக்க அவன் வாழ்க்கையிலே ஒரு பெரிய சமூக மாற்றத்தை ஏற்படுத்தி மூணு காரியத்தை தரும்: ஜாய், பீஸ் அண்ட் யூனிட்டி. ஒரு ஆராதனையில நன்றி அறிதலோடும் சந்தோஷத்தோடும் நன்றி அறிதலோடும் போகும்போது வாழ்க்கையில அந்த ஆராதனையின் துதி நம்ம மாற்றி நமக்குள்ள என்ன உருவாக்குது? ஒரு சமூகத்துக்கே, தன்னவருக்கு மட்டும் அல்ல, ஒரு சமூகத்துக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஐக்கியத்தையும் ஏற்படுத்தும். அதான் ஆராதனை. இன்னும் இந்த சங்கீதத்துல பாக்குற நேரத்துல ஆஹ் அதாவது அந்த அவருடைய அன்பு என்ன காட்டு, அன்பு என்ன செய்யும்னா, எந்த அப்படிப்பட்ட ஒரு ஆராதனைக்கு ரொம்ப அன்புக்கு ஒரு முடிவில்லாத எல்கை இல்லாத அன்பு ஆண்டவர் என்ன செய்றாரு, வெளிப்படுத்துகிறார். தன் மக்கள்கிட்ட ஒரு முடிவில்லாத அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு அனுபவம். ஆஹ் ஓகே, இந்த ஒரு அவுட்லைன் மொத்தத்துல உள்ள நான் சொன்னது மொத்தத்திலே உள்ள எதை குறித்து சங்கீதத்தினுடைய அவுட்லைன் சொன்ன. அப்ப என்னது, யூனிவர்ஸ் சகல ஜனத்தையும் தேவன் ஆராதனைக்கு நேர அழைக்கிறாரு. அப்ப அந்த ஆராதனை அப்படின்னு சொல்றது கட்டாயம் இல்லை, கடமை இல்லை, ஒரு வேலை இல்லை, ஒரு தொழில் இல்லை, இது கட்டாயம் இல்லை இல்லை, அவர் அழைக்கிறாரு, அவருடைய அன்பின் நிமித்தம் அழைக்கிறாரு. அப்ப அங்க போறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, சந்தோஷத்தினாலையும் அன் அதாவது நன்றி அறிதல்னாலே அவர்கிட்ட போனோம். போயிட்டு அவரை துதிக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, மூணு காரியம் நடக்கும். சந்தோஷம் இருக்கும், அடுத்து என்ன இருக்கும்,
சமாதானம்.
சமாதானம் இருக்கும். ஆராதனை, ஒரு ஆராதனை போறவனும் சந்தோஷம், சமாதானம், ஐக்கியம், ஒற்றுமை, யூனிட்டி. ஒரு ஆராதனைக்குள்ள இருந்தாலே ஒற்றுமை இல்லாம ஒரு ஆராதனை எந்த ஒருத்தனும் செய்துட்டு பிரயோஜனமே கிடையாது. இப்ப சபையில பார்த்தா ஒவ்வொருத்தனும் மூஞ்ச நீட்டிக்கிட்டு வந்து உட்கார்ந்துருப்பான். என்னவோ பெரிய இவர் என்னதோ ஐஏஎஸ் ஐபிஎஸ் வந்து பெருசா உட்கார்ந்துருப்பானோ, நம்ம என்னதோ பாட்டை பாடிக்கிட்டு துதிச்சுக்கிட்டு. அந்த ஆராதனை தேவன் விரும்பல. Is not அந்த வகையான ஆராதனை இல்லை. எல்லாவனும் துதிக்கணும், எல்லாவனும் மகிமைப்படுத்தணும். அது மகிமைப்படுத்தணும், துதிக்கிறோம் எது அப்படின்னு சொன்னா அவருக்கு அவர்கிட்ட இருக்க சந்தோஷம். இப்போ ஆராதனைக்கு வரும்போது சந்தோஷம். இப்ப சந்தோஷத்தை எப்படி சொல்றது? இப்ப ஒரு பிள்ளை தகப்பனை பார்க்க வரும்போது ஒரு பிள்ளையோ வேற பிள்ளையோ உறவுகளை ஆஹ் காண வரும்போது எவ்வளவு சந்தோஷமா வருவாங்க. இப்போ ஒரு இடத்துல இருந்து யாத்திரை பண்ணி போறோம், ஒன்னே பிள்ளைய பார்க்க போறதா இருக்கணும், இல்ல பிள்ளை நம்ம தாத்தா பாட்டியோ இல்லை அப்பனையோ பார்க்க வர்றதா இருக்கட்டும், எப்படி வருவாங்க? சந்தோஷத்தோட ஒரு எதிர்பார்ப்போடு வருவாங்க. அந்த எதிர்பார்ப்போடு அவருடைய சமூகத்துல போறதுதான் ஆண்டவர் விரும்புவார். அதான் அதுல அஞ்சாவது நாலாவது வசனம், நான் அவர்கிட்ட எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்லியிருக்கு நாலாவது வசனத்துல, அவர் வாசல்களில் துதியோடு போகணும். சும்மா வாயை பொத்திக்கிட்டு போறதுல அவர் வாசல்ல நான் துதியோட போறதை தேவன் எதிர்பார்க்கிறார். இல்லாம சும்மா வந்தேன் உட்கார்ந்தேன் எழும்புனேன் போனேன், நீ வந்தேன் உட்கார்ந்தேன் எழும்புனேன் பாவனேன்னு சொன்னா அது எங்க சந்தையில ஆஹ் அந்த ஸ்ட்ரீட்ல கடையில தெருவுல போறவன் தெருவுல போய்கிட்டு எங்கனையா ஒரு அந்த இதுல உட்காந்துருப்பான், கலுங்குல உட்காந்துருப்பான், ஏதாவது கடை வீதியில உட்காந்துருப்பான். அதே போல உட்காருக்கு ஒண்ணுங்க ஆண்டவர் கூப்பிடல. அந்த அவருடைய வாசல்களோட நீ ஆராதனை அவரை துதிக்க ஆராதிக்க வந்தேன்னா முதல்ல சந்தோஷமாவா? எப்படி வரணும்? அவருடைய வாசலுக்குள்ள பிரவேசிக்கும் போது துதி உன் வாயில இருக்கணும். அந்த துதி எப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படின்னு அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரிக்கணும். துதியும் ஸ்தோத்திரம். துதின்னு சொன்னா சந்தோஷத்துல சொல்றதுதான் துதி. ஸ்தோத்திரம் சொன்னா நன்றி அறிதல். அது எப்பவுமே சொல்லியிருக்கேன், அதான் இங்க ஏற்கனவே சொன்னேன். ஒரு அவர் ஆலயத்துக்குள்ள ஒருத்தன் கால் வைக்கிறான்னா துதி இருக்கணும், ஸ்தோத்திரம் இருக்கணும். இந்த நேராச்சும் எதுக்கு ஆலயத்துக்கு போறோம்னு ஒருத்தன் தெரியாது. பெருசா ஒரு மோந்தி அப்படி வைப்பானோ பார்க்கணும். ஐயோ உள்ள வார நேரம் அது ஒரு இதா இருக்கும். எல்லாருமே ஆணும் பொண்ணும் அப்படிதான். ஆனா அப்படிப்பட்ட ஒரு ஆராதனை தேவன் விரும்பவே இல்லை. அவர் விரும்புகிற ஆராதனை நீ துதிக்கிறவனா, துதிங்கன்னா சந்தோஷத்தோட உள்ளவா, துதித்து கொண்டு வா. இப்ப சந்தோஷத்தோட வரவங்க சிரிச்சுக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு அல்லேலூயா சொல்லிக்கிட்டு அர ஆரவாரத்தோட உள்ள வருகிறத ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. அதான் ஸ்தோத்திரத்தோடும் அப்படின்னு சொன்னா நன்றி அறிதலோடும் இருக்கணும். அப்ப அது எப்படி இருக்கணும்? ஏழாவது சங்கீதத்தினுடைய பதினாலு பதினாலாவது பதினேழாவது வசனம், நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதிப்பேன். எதை சொல்லி துதிக்கிற? நீதின்னு சொன்னா கர்த்தருடைய நீதி, உன்னுடைய நீதி இல்ல. நான் உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் அப்படின்னு. இன்னும் எப்படி நான் அவருடைய வாசல் வரும், அவருடைய நீதியை எதை சொல்லி துதிப்பேன்? அவருடைய நீதியை சொல்லி துதிக்கணும். இனி ஐம்பதாவது சங்கீதத்துல பதினாலு பதினஞ்சுல, நீ தேவனை ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மைமைப்படுத்துவாய். அப்ப எதை சொல்லி நன்றி சொல்லணும்? அவர் தந்த விடுதலைகளுக்காக நன்றி சொல்லி இன்னும் இருக்கு, ஒவ்வொரு காரியங்களும் இருக்கும். ஐம்பத்தி ஆறாவது சங்கீதம் பன்னெண்டாவது வசனத்துல, தேவனே நான் உமக்கு பண்ணின பொருத்தனைகளை என்மேல் இருக்கிறது, உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவேன். அப்ப பொருத்தனை என்மேல் இருக்கிறது அப்படின்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவர் செய்த நன்மைகளுக்கான நன்றி அறிதலுடைய பொருத்தனை. சும்மா சர்ச்சில் வந்த உடனே, ஆராதனையில இருந்த உடனே தேவன் உனக்கு பொருத்தனைகளோடு தான் இருக்கணும். அப்ப அந்த பொருத்தனைகளை வாசல்ல உள்ள வந்த உடனே தன்னுடைய பொருத்தனை என்ன, அவருக்கு நன்றி சொல்லுதல், அதுதான் பொருத்தனை. வேற எங்க என்ன பொருத்தனை ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு? உன் பணமோ இல்ல உன்னுடைய என்ன வேற எதையும் ஆண்டவர் எதிர்பார்க்கல. ஒரே ஒரு காரியம், thanks Lord அப்படின்னு சொல்ற, நன்றியப்பா, நன்றி ஆண்டவரை, என்னை கொண்டு வந்தீங்களா, என்னை பார்க்க வச்சீங்களா, உங்களை ஆராதிக்க வச்சீங்களா, உங்களை துதிக்க வச்சீங்களா அப்படின்னு சொல்ற அந்த ஒரு ஆண்டவருடைய ஒரு எதிர்பார்ப்பது. அத சொல்லவே வாய் தர திறக்க முடியாத ஒரு மனுஷன் வந்து சர்ச்சுக்குள்ள வந்து உட்கார்ந்தான், எழும்பி போனான், தேவன் அவனை ஆசீர்வதிக்கணும்னா அது கஷ்டமான ஒரு காரியம். இனி எபேசியர் அஞ்சு ஆஹ் இருபது நிமிஷம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்போதும் எல்லாவற்றுக்கும் ஆஹ் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரிக்கணும். இன்னும் ஆஹ் எபிரேயர் பதிமூணு பதினஞ்சு பார்க்கிறேன். ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி அவருக்கு முன்பாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். அதான் வேற எத்தையும் எந்த இடத்த நீங்க எடுத்து வாசித்தாலும் சரி, அவருடைய ஆலய பிரகாரத்துல ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்ல தெரியாதவன் போயிட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. கடைசியா இருக்கிறவரும் இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தருடைய கர்த்தராகிய தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தேவரீர் உமது மகா வல்லமையை கொண்டு ராஜா ராஜ்யபாரம் பண்ணுகிறீர். இது கடைசி நாள்ல நடக்கிறது. வெளிப்படுத்தல வருஷத்தான் பதினொன்னு இருபத்தி ஏழுல அவருடைய வல்லமையை கொண்டு அந்த உலகத்தை ஆளுவா. அப்ப ரெண்டாவது நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த பூமியில தேவன் ஆளுகை செய்யும் போது எல்லாரையும் இப்போ குறிப்பிட்ட ஒரு பெந்தேகோஸ்துக்காரனு, சிஎஸ்காரனு, கத்தோலிக்கக்காரனு இல்லை, எல்லா ஜனத்தையும், இந்து இல்லை கிறிஸ்தவனும் இல்லை, சகல பேரையும் தேவன் எதிர்பார்க்கிறார். ஆனா அவர்கிட்ட வரணும் அப்படின்னு சொன்னா ரெண்டு காரியம் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அவரை துதிக்கணும், அவருக்கு நன்றி சொல்லணும், அவரை அவர்கிட்ட சந்தோஷ அவரால் சந்தோஷப்படணும், அவருக்கு நன்றி சொல்றவங்க அவருடைய வாசல்லே வர முடியும். இல்லாம சும்மா வந்து உட்கார்ந்துட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆஹ் இன்னைக்கு இருக்கிறது போல அன்னைக்கு, அதாவது அவருடைய ஆளுகையின் காலத்துல எந்த மனுஷனும் தன் வாயை மூடிட்டு இருக்கிறோம் அங்க ஆலய பிரகாரத்துல அவருடைய ஆராதனை, ஆஹ் அவரை ஆராதிக்கும்படி ஒருத்தனும் வர முடியாது. அப்போ இந்த நாட்கள்ல நடக்கிற நம்முடைய சபைகள்ல இருக்கிற என்ன சொல்றது, ஏதோ ஒரு குயர் பாடுகிறது இல்ல, சகல பேர் வாயும் அவரை துதிக்கணும். தட் அந்த துதியானது எதை உண்டாக்கும்? நமக்குள்ள ஒரு மாற்றத்தை உண்டாக்கி தான் முழு சமூகத்துக்கும் எதை கொடுக்கும்? சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஐக்கியத்தையும் ஏற்படுத்தும். ஆலயத்துல போறவன்ட்டு ஆலயத்துக்குள்ள வந்தா மூணு காரியம் இருக்கணும். எல்லாருக்குள்ளேயும் சந்தோஷம் இருக்கணும், எல்லாருக்கும் சமாதானம் இருக்கணும், எல்லாரும் என்னது ஒரு மனு ஏசப்பா ஐக்கியத்துக்குள்ள ஐக்கியம் இல்லாம அந்த சபையில வாரதே ஒரு பெரிய பாவம். அதை எப்படி ஆட்களுக்கு புரிய வைக்கணும்னு எனக்கு தெரியல. ஐக்கியமே இல்லை. அதாவது என்ன ஐக்கியம்? ஆஹ் ஆமா, சபைக்குள்ள வார ஜனத்துக்கு ஒரு ஐக்கியம்ன்றது என்னன்னு தெரியாது. எல்லாரும் உள்ள வந்து உட்கார்ந்த உடனே ஏனோ ஆண்டவர் வந்துருவார் அப்படின்னு நினைச்சேன். ஐக்கியம் சொன்னா இந்த யூனிட்டி, ஒற்றுமை, ஒருமனம். எவ்வளவுதான் சும்மா வந்து உட்கார்ந்துக்கிட்டு போனா அங்க என்ன இருக்கும்? இப்ப ஊழியக்காரனை பார்க்க வந்தது போலயோ இல்லை வேற யாரையோ பார்க்க வந்தது போலயோ வந்து உட்கார்ந்துக்கிட்டு போறாங்க. துதி இருக்காது, அங்க நன்றி அறிதல் இல்லை, அங்க உதடுகளின் கனி இல்லை, பலிகள் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆராதனை அது தேவனை ஆராதிக்கிற ஆராதனை, சுயமாய் தங்களே தாங்கள் ஆராதிக்கிறது தான் இந்த நாட்கள்ல நடக்குது. அதனால இந்த திருவிருந்து ஆராதனையில இந்த ஹோலி சாக்ரிஃபைஸ், அதாவது பரிசுத்த பலி செலுத்துவது இல்லாம, பரிசுத்த பலின்னு சொன்னாலே உதடுகளின் கனிகளை செலுத்துவேன் என்று பொருத்தனையோட தெய்வ சமூகத்துல வந்து நம்முடைய பழைய காலத்தை போல இப்ப அஞ்சு பலிகள் இருக்கு. அதுல எல்லா இடத்துலயும் ரெண்டு பலி எப்பவுமே முக்கியமானது. ஒண்ணு, ஆண்டோடைய சமூகத்துல வருகிறவங்க என்ன பலியெல்லாம் கொடுக்கணும்? சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலியையும். கர்த்தருடைய சமூகத்துல சமாதானம் என்னன்னு தெரியாத ஒருத்தன் வைராக்கியம், கோபம், எரிச்சல், பொறாம, போட்டி நிறைஞ்ச எண்ணத்தோட இருதயத்தோடையோ வருகிறத தேவன் வெறுக்கிற ஒரு அனுபவமாக என்னது அந்த அனுபவங்கள் வெறுப்பு மட்டுமல்ல, தேவனுடைய கோபத்துக்கு ஆளாகிற, ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சும்மா சபைக்கு வந்துட்டு போனா அது சாபமாக்கும், பின்னாடி வந்துகிட்டு இருக்கோம்னு சொன்னேன். துதிக்காம வாயை மூடிட்டு போனா தேவனுடைய கோபம், சாபம் சொல்றதும் தேவனுடைய கோபம் சொல்றதும் ஒண்ணுதான். அந்த தெய்வ கோபம் சும்மா வாயை மூடி சர்ச்சில் உட்காந்துட்டு போறானே, அவனுக்கு பின்னாடி போயிட்டே தான் இருக்கும். அவன் சர்ச்சுக்கு வந்ததுனாலே அந்த வாரம் அவனுக்கு நஷ்டமா தான் இருக்கும், கஷ்டமா தான் இருக்கும், வியாதியா தான் இருக்கும், பிரச்சனையாக தான் இருக்கும், போராட்டங்களா தான் இருக்கும், போற இடத்துல ஆபத்தா தான் இருக்கும், அனர்த்தமா தான் இருக்கும். ஏன் நீ சர்ச்சில் வந்து வாயை மூடிக்கிட்டு இருந்தல்ல தான். ஆனா அது தெரியாது, யாருக்கும் புரியாது. எதனால? சரி நான் சும்மா தானே போனேன், ஏன் எனக்கு இப்படி ஒரு ஆபத்து வந்தது, ஏன் இப்படி எனக்கு ஒரு நஷ்டம் வந்தது அப்படின்னு சொல்லி உணர மாட்டாங்க. நான் இங்க வந்து சும்மா இருந்ததுனால தெய்வத்துக்கு கோபமாக்கம் பின்னாடி வருது. அதாவது தெய்வம் வந்து நீ சந்தோஷமா இருக்கணும், நீ ஆஹ் சமாதானமா இருக்கணும், நீ ஒருமனப்பட்டவனா இருக்கணும், எல்லாரும் ஒண்ணு போல இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு. ஆனா நம்ம எப்படி வந்துட்டு இருக்கிறோம்? இப்படி வரும்போது சர்ச்சைக்கு வந்துட்டு போனா ஆனா அந்த வாரத்துல நிறைய போராட்டம் வரும். ஏன் சர்ச்சைக்குள்ள வந்து வாயை ஊத்திட்டு இருந்தது? பொருத்தனையின் கண் பலிகள் செலுத்தப்படவில்லை, நன்றி அறிதல் செலுத்தப்படவில்லை, ஆபத்துல விடுவித்த தேவனை துதிக்க தெரியாம உட்கார்ந்து இருந்துகிட்டு போனதுனால. அப்போ இதெல்லாம் நிறைய பேருக்கு புரியாம இருந்துட்டு இருக்காங்க. புரியட்டும், கர்த்தர் நம்முடைய ஆராதனைகளையும் தெளிவுபடுத்தட்டும். இது இந்த ஆராதனையோட முடிகிறதல்ல, சர்வ லோகமும் ஒரு நாள் தெய்வத்துக்கு முன்னாடி ஆராதிக்கும். இன்னத்தை போல அல்ல, இன்னத்தை போல குரூப் குரூப்பா, ஜாதி ஜாதியா, ஆஹ் ஒவ்வொரு வகை வகையா இப்படியெல்லாம் இருக்காது ஆராதனை. ஏன்னா பந்த வருஷம் சிஎஸ்ஐல ஆரா ஏக ஆராதனை தான் அன்னைக்கு. அது வந்து சர்வலோக ஆராதனை என்னுடைய ஒரு காலகட்டத்துல என்ன இருக்கணும், எப்படி இருக்கணும், எப்படி ஆண்டோட்ட வரணும் உள்ளத சங்கீதக்காரன் சொல்றாரு. அதை செய்ய கர்த்தர் நம்ம கிருபை செய்யட்டும், நம்மை நடத்தட்டும். நம்முடைய ஆராதனையில இந்த மூணு காரியம் சந்தோஷமும் சமாதானமும் ஐக்கியமும் ஏற்படட்டும். கர்த்தர் தாமே அந்த காரியங்கள்னால நம்முடைய இருதயங்களை இந்த நாளின் ஆராதனையில ஏற்படுத்துவாராக. ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரை, யூனிவர்சல் வர்ஷிப், அகில உலக ஆராதனை. ஆண்டவரே, இந்த உலகத்துல எல்லாரும் ஆராதிப்பாங்க, குரூப் குரூப்பா ஆராதிப்பாங்க, டினாமினேஷன் டினாமினேஷன் ஆராதிப்பாங்க. ஆனா ஒரு நாள் வரப்போகுது ஆண்டவரே, அன்னைக்கு குரூப்பிசமோ டினாமினேஷனோ ஆண்டவரே வேறுபாடுகள் இல்லாத ஆண்டவரே சர்வ ஜனமும் ஏக மனதோடு ஆராதிக்கும் ஒரு நாளை கர்த்தர் நீர் உருவாக்க இருக்கிறீர் என்பதை தீர்க்க தரிசனமாய் ஆண்டவரே சங்கீதக்காரன் எழுதி இருக்கிற ஒரு சங்கீதமாய் இருக்கிறதுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். இந்த ஆராதனையில ரெண்டே காரியத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறீர். ஆண்டவரே துதியையும் ஸ்தோத்திரத்தையும் எதிர்பார்க்கிற தேவன். அந்த துதியும் ஸ்தோத்திரமும் ஆண்டவரை தான் செய்த பொருத்தனைகளின் நிறைவாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறேன். அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகிற மக்களாய் இந்த நாளிலேயும் நாங்கள் ஆலயத்துல கூடி வர, எங்கள் ஆலயங்களில கூடி வருகிற ஒவ்வொரு மக்களுக்குள்ளே ஆண்டவரை அந்த சந்தோஷமும் சமாதானமும் ஒற்றுமையினை வெளிப்படுத்தும். சுயங்களும் சுய ஆண்டவரை ஆரவாரங்களுக்காக ஆலயத்துக்கு வராதபடி, ஆண்டவரை சுய நன்மைகளை தேடி ஆலயத்துல வராதபடி, உம்முடைய சமூகத்துல ஆண்டவரை நன்றி அறிதலோடு வருகிற ஒரு நல்ல இருதய அமைப்பை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீ தரும்படி ஆச்சு. உம்முடைய வல்லமையான அந்த அனுபவம் ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஆண்டவரை நாமத்திலே ஜெபித்து ஒப்புக் கொடுக்கிற நல்ல பிதாவே. ஆமென்.